ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சாயங்காலம் எங்கள் வீட்டில் என்ன காப்பின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் காப்பியே போடலை. அதுதான் ஏன் தெரியுமா? பிள்ளைங்க வந்து நேற்று ஜியோவுக்கு பிறந்த நாள் கொண்டாடினனால, அத்தை எங்களுக்கு ட்ரீட் வைங்க, அக்காவுக்கு பிறந்த நாள்ல அப்படின்னு சொல்லி ஆசையாக கேட்டாங்க. ஈஸியில் எதுவுமே கேட்க மாட்டாங்களா? அப்போ அவங்க ஆசையாக கேட்டோன்னே நான் ஆர்டர் பண்ணி என்னால் முடிஞ்சது வாங்கி கொடுத்தேன். என்னெல்லாம் தெரியுமா? Chicken pizza, chicken burger, parotta shawarma, chicken roll எல்லாமே வாங்கினோம். இதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது பரோட்டா ஷவர்மா. நம்ம எப்போவுமே குபூஸில் வச்சு தானே சாப்பிட்டு பழக்கம். இது வித்தியாசமாக பரோட்டாவில் இருந்து பார்த்துடுங்க. இதுதான் இங்கே இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே பண்டம். அந்தால எனக்கு திடீர் ஞாபகம் வந்து வீட்டில் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? ஏன்னா சாயங்காலம் ஆனோடனே நாங்கள் காப்பி பண்டம்லாம் தின்னு பழக்கமா. அப்போ இவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இரு இரு இப்போ அனுப்பிவிடுங்க பாரு அப்படின்னு சொன்னாங்க. என்ன தெரியுமா? சாயங்காலம் பாலை காய்ச்சி பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் பூஸ்ட் இருந்துச்சு, அதையும் கலக்கி கொடுத்தேன். பண்டம் ஒன்றும் வாங்கி கொடுக்கல. வெளியே நான் போகல பார்த்துக்க. பிள்ளைகள் ஒத்தைக்கு இருந்துச்சா, சரி இதுக்குன்னு ஒருக்கா வெளியே போகணும்னு சொல்லிட்டு புறவு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இனி நீ வந்தப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. எனக்கு கேட்டுட்டு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அந்த டைமுக்கு பிள்ளைகளுக்கு தேவையாக இருந்தால் பார்த்து பார்த்து செய்யும்போது உண்மையிலே சந்தோஷமா இருந்து பார்த்துருங்க. ரெண்டு வீட்டில் இன்னைக்கு காஃபியும் பண்டமும் இதுதான்.